ஜாதிய வன்முறையை தூண்றாங்க வரும்போதே தெரியுது நீ ஊதவே அப்படிங்கிற மாதிரி வந்து வழக்கு கொலை செய்தவர் எந்த சமூகம் அப்படின்னு தெரியும் அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் பிரிவு வச்சுருப்பீங்க அதுலேருந்தே வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க யார் சார்பாக செயல்படுறீங்க இது கவின் மரணத்தை பற்றி அப்படின்னு கோபி சுதாகர் வீடியோல எங்கயா சொல்லிருக்காங்களா இல்ல இல்லை எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி தாங்களே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க பாருங்க நாங்க தெரியாம ஒரு பொழை பண்ணிட்டோங்க அதை போய் இப்படி பெருசாகிறாங்கன்ற மாதிரியான ஒரு வாக்குமூலம் தான் இது நானே பார்த்துக்கேன் உதாகட்ட பேசும்போது ஒரு டைலாக் சொல்றேன் நானும் உன் கம்யூனிட்டி தான்டா நான் படிச்சு நீ வேலை பொழப்ப பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா இந்த கம்யூனிட்டிக்கு ரெப்ரஸன்டேட்டிவ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ இந்த கம்யூனிட்டி கோபி சொல்ல வர காரியமே என்ன அப்படின்னா எல்லா சமுதாயத்திலும் முற்போக்காக சிந்திப்பவர்கள் இருக்கிறாங்க இல்லை அரசியலே எங்களுக்கு வேணாம் நான் அவன் பொழப்ப பார்க்குறவன்

பிரச்சனைனா ஃபோன் பானு அப்படின்னு வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட போடுறது வந்து குங்குமம் வெள்ளை சட்டை ஜீன்ஸ் பேண்ட் கட்டிங் எல்லாத்தையும் அதாவது பிரிச்சு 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 அவன் வீரன் சொல்றது அவன் வரலாறுங்கிறது டே அவங்க அப்பா வந்து பஸ் ஸ்டாண்ட் வசல பொறிகளில் ஒத்துக்கிட்டு இருந்தாங்களா அவருக்கு என்னடா வரலாறு இருக்கு அப்படின்னு வரலாற வந்து இவங்க மாத்தி அமைச்சு சொல்றது ஜெயிலுக்கு போறத கெத்தா சொல்றது செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே டே செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே வந்தா பாத்தீங்க அவர் செகண்ட் ஹாஃப்ல என்ன பாத்தீங்களா அப்படின்னு அந்த ஜெயிலுக்கு போறது கேட்டு ஏன்னா இன்னைக்கு ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்ப இனிமேல் இந்த மாதிரி கேள்வி போட போனா செகண்ட் பிளாக் செந்தில் சுதாகர் பண்ண காமெடி தான் ஞாபகம் அப்ப அதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இவங்களுக்கு வந்து ஒரு நைட்மேர் சிம்ம சொப்பனமாக இருக்குது ஐயோ ஐயோ இது ஒரு நம்மளுக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி பண்ணிட்டான்டா ஏன் அதான் வடிவல் ஜோக்ல வரும்ல இனிமேல் கூல் டிரிங்ஸ் குடிக்கும்போதெல்லாம் ஓனியாவதாண்டா வந்து போவோம் அப்படின்ற மாதிரி இனிமேல் இந்த மாதிரி கெத்து காட்டும் போது எல்லாம் கோபி சுதாகர் ஞாபகம் தான் வருது அப்படினால சூத்திரர்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் சூத்திரை இழிவு நீங்க வேண்டும் என்றால் அவர்கள் பஞ்சம இழிவு நீங்க வேண்டும் அந்த பஞ்சமரி இழிவு நீங்காமல் உங்கள் சூத்திரை இழிவு நீங்கிவிடும் என்று கனவு உலகத்தில் வாழாதீர்கள் தேவேந்திர குல வெள்ளாளர் மக்கள்கிட்ட போயிட்டு நான் நரேந்திரா நீங்க தேவேந்திரா பேசுறேன் எப்படி நீங்க வந்து சாதி ரீதியாக ஒவ்வொரு மக்கள்கையும் போய் அணி திரட்டணும் டிகிரி முடித்து வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி போர் இன்டு செவன் மல்டிஃபார்ம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள் அறுவை சிகிச்சையில் வரலாறு சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு மதுர் சத்யா அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் கோபி சுதாகர் அவர்களுடைய சேனல் பரிதாபங்கள்ல கவின் அவர்களுடைய ஆணவ கொலையை மையப்படுத்தி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுல இருந்தே ஒரு பக்கம் வரவேற்பு கிடைச்சாலும் அதே அளவுக்கு எதிர்ப்புகளும் கிளம்பி இருந்தது அந்த வகையில சாதிய வன்முறையே இந்த வீடியோ வந்து தூண்டுற வகையில இருக்கு அப்படின்னு கோவை முக்குலத்தோர் வழக்கறிஞர் சங்கத்தை சேர்ந்த கோவை நகர புகார் கோவைல்ணையாரு இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற சொல்லுங்க சிரிப்பா இருக்குது அதுக்கு முன்னாடி கோபி சுதாகர் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் நீங்க சொன்ன மாதிரி பெரிய ஆதரவு வந்தது கீழே போய் கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா அத்தனை பேர் காசு பண்றாங்க அதாவது இந்த சங்கமம் படத்துல வந்து அந்த பெர்ஃபாமன்ஸ் முடிஞ்சானே அந்த மழை துளி பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சானே மக்கள் வந்து சங்கடி அறுத்து போடுவாங்க அந்த மாதிரி கையில இருக்கிற காசெல்லாம் இளைஞர்கள் வாரி இறக்கிறாங்க அந்த அளவுக்கு வந்து சமூகத்துல ஒரு பிரச்சனையே இந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசியிருக்காங்கன்றது பாராட்டுக்குரியது நம்மளும் பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம் ஆனா இது மட்டும் வந்திருந்தா அவங்க நல்லது செஞ்சிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இந்த மாதிரி ஜோக்கருங்க செய்யற செயல்பாடுல தான் நம்மளுக்கு என்ன தெரியுது அவங்க நிஜமாலுமே சரியான தான் போயிருக்காங்க ஏன்னா அதிகாரத்திடம் பேசுவது அப்படின்றத விட அதிகாரத்தை பற்றிய உண்மையை பேசுபவர்கள் தான் சமூகத்துல வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்துவாங்க அப்ப நீங்க வந்து எந்த எதிர்வினமும் வராம இந்த முக்குளத்தோர் வழக்கறிஞர் சங்கமா அதுல இருந்து ஒரு எதிர்வினை வரல அப்படின்னா நீங்க அவங்களை எந்த விதத்துலயும் பாதிக்கல நடத்தும் அப்ப அதை பாதிச்சிருக்குன்னு போதுதான் கோபி சுதாகர் சரியான பாதையில சேர்ந்திருக்காங்கன்னு தெரியுது இப்ப வரும்போதே தெரியுது நீ ஊதவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி எங்க இருந்து வந்து வழக்கு கொடுத்துருக்குறீங்க அதாவது கொலை செய்தவர் எந்த சமூகம் அப்படின்னு தெரியும் அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் பிரிவு வச்சிருப்பீங்க அதுல இருந்தே வந்து குடுக்குறீங்க அப்படின்னா நீங்க யார் சார்பாக செயல்படுறீங்க அப்படின்னு ஜாதிய வன்முறையை தூண்றாங்களாம் இது எப்படி இருக்குது அப்படின்னா ரிசர்வேஷன் இருக்கிறனால தான் ஜாதி வந்திருக்குது அப்படின்னு பேசுவாங்க ஜாதி இருக்கிறதுனாலதான் ரிசர்வேஷன் இருக்கு சமுதாயத்தில் ஜாதியாக வன்முறை தான் கோபி சுதாகர் வீடியோ போடுறாங்க இதனால அது அது நடக்கல வந்து சாதியை உணர்வை தூண்டுறாங்க முதல்ல இது கவின் மரணத்தை பற்றி சுதாகர் வீடியோல எங்கயா இல்லை இல்ல எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி தாங்களே வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க பாருங்க நாங்க தெரியாம ஒரு கொலை பண்ணிட்டோங்க அதை போய் இப்படி பெருசாகிறாங்கன்ற மாதிரியான ஒரு வாக்குமூலம் தான் இது நானே பார்த்துருக்கேன் போன வாரம் வந்து ஒரு யூடியூப் சேனல் இதே மாதிரி ஒரு பேட்டி கொடுத்த கீழே கமெண்ட்ஸ்ல உன உங்களுக்கு அவனை பத்தி என்னடா தெரியும் அவன் செஞ்சது தப்பா இருக்கலாம் ஆனா அவன் நல்லவன் தெரியுமா அவங்க கூட பழகி பாத்திருக்கீங்களா அவன் அதான் இந்த கோபி சுதாகர் வீடியோல ஒரு இன்ஃப்ளூயன்சர் கலாய்ச்சிருப்பாங்க அவன் எவ்வளவு பெரிய நேஷனல் அத்லெட் தெரியுமாடா அப்படின்னு அவர் மிமிக் வேற பண்ணியிருப்பார் அந்த மாதிரியான வாதங்கள் சமூக வலைதளம் ஃபுல்லா பரவி இருக்குது இதெல்லாம் ஜாதி இல்லையா ஒரு கொலைகாரனை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அதையும் தாண்டி அவ்வளவு ரீல்ஸ் ஷார்ட்ஸு அவன் ஒரு மாவீரனா சித்திருச்சு கோபி சுதாகர் வந்து அவனை கலாய்க்கிறது பொடி அடிச்சுன்னு கலாய்க்கறது காரணமே கொலை நடந்து ரெண்டு நாள் ஃபுல்லா நம்ம மானங்காத்த வீரன் நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒண்ணுன்னா இப்படியா சும்மா இருக்க சும்மா இருக்க கூடாது அப்படின்னு எடுத்துருக்கான்னு சொல்லி இந்த காடுவட்டி படத்துல ஒரு டைலாக் வருது ஆர்கே சுரேஷ் டைலாக் நாங்க பாலூட்டி சீராட்டி பிள்ளைய வளர்த்தோம் நீங்க வந்து தூக்கிட்டு போவீங்க நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு ஒரு பயங்கர எழுச்சி மிக டைலாக் மாதிரி ஒரு டைலாக் ஆர்கே சுரேஷ் பேசுற டைலாக் ஆடியோவா போட்டு அவ்வளவு ஷார்ட்ஸ் அவனுக்கு போஸ்டர்லாம் அடிக்கிறாங்க போஸ்ட் போடுறாங்க வந்து அந்த சமுதாயத்து மறவர் சமுதாயத்து வீரத்தை காட்ட அப்படின்னு போடுறாங்க இல்லையா சேர்ந்த மக்களுக்கு திடீர் ஹீரோவாய்ட்ட அரிசு திடீர் ஹீரோ ஆனா இப்ப எல்லா மக்களும் அப்படி கிடையாது இந்த மாதிரி சில சங்கங்கள் தான் அந்த உணர்வை உருவாக்குறாங்க உனக்கு ஒரு கொலைகாரனை நியாயப்படுத்தி நம்ம சமுதாயத்தோட அசோசியேட் பண்றாங்க மரவர் சமுதாய வீரன் அப்படின்னு போடுறாங்களே போஸ்டரு அது உனக்கு தெரியலையா அது உன் சமுதாயத்துக்கு இழுக்கா தெரியலையா டேய் நம்ம சமுதாயத்துல இருந்து படிச்சு மேல போனவனை வந்து நீங்க போட்டு பாராட்டாம கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவனை பாராட்டுறீங்களா இது நம்ம சமுதாயத்துக்கு இழிவா தெரியாடான்னு உங்களுக்கு ஒரு எப்படி நடக்குது அந்த அந்த வீடியோல கோபி என்ன சொல்றாருன்னா நானும் கம்யூனிட்டி தாண்டா சுதாகர் பேசும்போது ஒரு நானும் கம்யூனிட்டி தாண்டா நான் படிச்சு நீ வேலை பொழப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன் நீ ஏன்னா இந்த கம்யூனிட்டிக்கு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ இந்த கோபி சொல்ல வர காரியமே என்ன அப்படின்னா எல்லா சமுதாயத்திலும் முற்போக்காக சிந்திப்பவர்கள் இருக்கிறாங்க இல்ல அரசியலே எங்களுக்கு வேணாம் அவன் புலப்பாக்குறான் ஆனால் நீ என்ன பண்ணுறனா நீ ஒரு மைனாரிட்டி இந்த சமுதாயத்தில் நீ ஒரு சின்ன பாகம் ஆனால் நீ தான் இந்த சமுதாயத்துக்கே பிரதிநிதி மாதிரி ஒன்னே டிக்ளேர் பண்ணிக்கிட்டு இந்த சமுதாயம் என்றாலே தலித் மக்களுக்கு எதிராகத்தான் நிற்க வேண்டும் பிற சமுதாயத்தை வந்து ஒரு பகை உணர்வோடு தான் பார்க்க வேண்டியிருக்கோம் நாங்கள் வந்து இங்கேருந்து பிறந்திருக்கோம் அங்கேருந்து பிறந்திருக்கோம் சோழர் வம்சத்தில் வந்திருக்கோம் பாண்டியர் வம்சத்தில் வந்திருக்கோம் நான் அதனால தான் போராட்டக்களத்தில் பேசும்போது கூட திட்டினேன் முழுக்க முழுக்க இந்த இளைஞர்களுக்கு இவங்க ஊட்டுறது என்ன அப்படின்னா நாங்கள் வரலாறு ஃபுல்லாகவே வன்முறையாளர்கள் எவ்வளவோ போராட்ட வரலாறு இருக்குது மீட்ட வரலாறு இருக்கு படித்த வரலாறு இருக்கு தடைகளை தாண்டிய வரலாறு இருக்கு இந்த சமுதாயத்துல இருந்து எத்தனையோ பேர் வெற்றி பெற்றிருப்பாங்க அதையெல்லாம் முன்னிலைப்படுத்தாம கிட்ட வந்துட்ட அப்படின்னா கழுத்து அறுத்துருவோம் சங்கு அறுத்துருவோம் முன்னணி இயக்குனர்கள் அதாவது நீங்க வந்து இந்த மோகன்ஜி போன்றவர்கள் இல்ல முத்தையா போன்றவர்கள் இப்படி வந்து நேராவே சாதிய சொல்லி படம் எடுக்கிறவங்கள விட்டலாம் முன்னணி இயக்குநர்கள் அப்படின்னு சொல்றவங்களே அவங்க படத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இப்ப வந்து சண்டை படம் எடுத்துக்கோங்க சண்டை டூ படம் எடுத்துக்கோங்க அதுல அந்த லவ் ஸ்டோரி எல்லாம் தாண்டி என்ன சொல்றாங்கன்னா எங்க ஊர்ல வந்து நாங்க தான் சட்டம் வேல்கம்பு தான் பேசும் பா பாட்டு வருது பிச்சருவா சாமி வேல்கம்பு பூமின்னு என்ன இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வேல்கம்பு பூமின்னு பேசிட்டீங்கன்னா அசிங்கமா இல்லையா உங்களுக்கு இதுதான் பெருமையா இதுதான் ஒரு மண்ணுக்கு பெருமையா எங்க எங்கதுல இருந்து ஒருத்த ஒரு பெரிய அதிகாரி ஆயிட்டான்பா ஐஏஎஸ் அதிகாரி ஆயிட்டான்பா எங்க கிராம மக்களுக்கு தண்ணி இல்லாம இருந்துச்சுப்பா தண்ணியை கொண்டு வந்தாப்பா கரண்ட கொண்டு வந்தாப்பா இது பெருமையா இல்ல நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நாங்க நூறு பேர் அருவாவலோட நிற்போம் இந்த இந்த ஊருக்குள்ள எங்களை மீறி நீ உள்ள வர முடியாது இது இது பெருமையா ஒரு நாகரீக மனிதர்கள் நம்ம வந்து குகையில வாழ்ந்திருக்கோம் வேட்டையாடி வாழ்ந்திருக்கோம் அந்த கற்கால மனிதர்கள் போலவே நாங்க இருக்கிறோம் வேல்கம்போட தெரியும் ஏன் அவன் கண்ணு ட்ரோன் போயிட்டான் தாக்குறதுனால அவன் கண்ணு ட்ரோன் போயிட்டான் இன்னொன்னு வேல்கம்புன்னு பேசிக்கிட்டுனா ஒரு அழிக்கும் திறனில் கூட நீ எவ்வளவு பின்னுக்கு இருக்கிற இந்த இந்த சமுதாயத்துக்கு எப்படி வெறி விட்டுருக்காங்க பாருங்க இது இந்த சமுதாயம் கிடையாதுங்க தலித் எதிர்ப்பு அப்படின்னு வரும்போது எல்லா இடைநிலை சாதிகளும் ஒண்ணு கூடுற மாதிரி ஒரு வலைப்பண்ணில உருவாக்கி வச்சிருக்காங்க மரவர் சாதியை சேர்ந்த பையன் ஆனா வட மாவட்டங்கள்லையாட்டும் மேற்கு மாவட்டங்கள்லயாட்டும் அங்க இருக்கிற ஆதிக்க சாதியினர்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அந்த ஆதிக்க சாதி சங்கங்கள் ஆனா அந்த ஆதிக்க சாதி சங்கங்கள் ஏன் தலித் இன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்க இது என்ன பிரச்சனை அப்படின்னா இதுல ரெண்டு விஷயம் இருக்குது நீங்க சுப்ரீம் கோர்ட் இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல முப்பத்தி நாலு நீதிபதிகள்ல இந்த சாதிகள் எல்லாம் சேர்ந்தது ஓபிசி அப்படின்னு சொல்றோம் ஓபிசி நீதிபதி ஒரு நீதிபதி இருக்காங்க முப்பத்தி நாலு நீதிபதிகள்ல ஒரு நீதிபதிகள் அப்படின்னா இரண்டு சதவீதம் தான் சுப்ரீம் கோர்ட்ல ஓபிசி ஏடம் இருக்கு மக்கள் தொகையில ஓபிசி எவ்ளோ இருக்காங்க ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்காங்க அம்பத்தி நாலு சதவீதம் இருக்கிற ஓபிசி மக்களுக்கு இரண்டு சதவீதம் சுப்ரீம் கோர்ட்ல பிரதிநிதித்துவம் நீங்க ராகுல் காந்தி பேசுறாரு பாராளுமன்றத்தில் பேசுறாரு இருக்கிற தொண்ணூறு செக்ரட்டரியில மூணு செக்ரட்டரி தான் ஓபிசி அப்ப எங்கேயுமே ஓபிசி கள் பிரதிநிதித்துவப்படுத்தவே கிடையாது சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் சொல்ற யூனியன் கவர்மெண்ட் வச்சிருக்கிற யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்திலயும் பாத்தீங்கன்னா டாப் பிப்டீன் யூனிவர்சிட்டியில ஒரு ஓபிசி ப்ரொஃபஸர் கிடையாது அதுக்கு திறமையானவங்க இல்லைன்றது கிடையாது வஞ்சிக்கப்படுறாங்க ஓபிசி மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்க எல்லா இடத்துலையும் வஞ்சிக்கப்படுறாங்க ஆனால் இப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டே இந்த உரிமை எல்லாம் கேட்டுருவாங்க இந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருவாங்க அதிகாரத்துல பங்க வாங்கிடுவாங்கல்ல அப்ப இவங்க பங்கு வாங்கக்கூடாது அப்படின்னா இவர்கள் பிரித்து வைக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு ஜாதி உணர்வோட இருக்கணும் நம்ம எல்லாம் ஒன்னா சேரணுங்கிற உணர்வு இருந்தா இந்த உரிமைகள்லாம் வாங்கிடலாம் இன்னொன்னு இந்த ஜாதி ஜாதியா பிரிஞ்சிருந்தாலும் நீ ஜாதி உணர்வு மட்டும் இருக்கக்கூடாது அதோட தலித் வெறுப்பு உணர்வும் இருக்கணும் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா அதோடய ஏன் ஊட்டி வளர்க்கப்படுறாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே நீங்க வந்து தர்மபுரியில நக்சல் இயக்கம் டெல்டா பகுதியில கம்யூனிஸ்ட் இயக்கம் திருப்பூர் இந்த கார்மெண்ட் ஃபேக்ட்ரி அது இதெல்லாம் இருக்கு இல்லையா அந்த ஆலைகளில் கம்யூனிஸ்ட் யூனியன் இருந்தது இப்போ இந்த இயக்கங்கள்லாம் முழு ஒழுவுல இருக்கும் போது இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா எம்பிசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களும் தலித் மக்களும் ஒன்றாக சேர்ந்து முதலாளிகளையும் பன்னையார்களையும் எதிர்த்தாங்க அப்ப பாருங்க ஜாதி உணர்வு கடந்து தலித்துகளோட ஒண்ணு சேரும்போது தலித் மக்களோட ஒண்ணு சேரும்போது நஜமால அதிகாரம் படைத்தவங்க யாரு அவர்களை எதிர்த்து போராடி பல நன்மைகள் நடந்தது சமூக மாற்றங்கள் நடந்தது அப்ப இங்க அதிகாரத்துல இருப்பவர்களுக்கு இந்த ஒன்றிணைவு ஏற்படக்கூடாது அப்ப அவன் ஜாதி உணர்வோடையே சேர்ந்து அவனுக்கு தலித் வெறுப்பையும் ஊட்ட வேண்டும் அப்படிங்கறனால தான் எல்லாத்தையும் உடைச்சு தலித் வெறுப்போடியே அவங்க வளர்றாங்க ராமதாஸ் அவர்கள் பாருங்க அல்லாத ஒரு கூட்டமைப்பு நீ சமூக நீதி வெளியே வச்சு சமூக நீதி பெரியார் ரொம்ப தெளிவா சொல்லுவாரு ஒரு நாகப்பட்டினத்துல ஒரு மீட்டிங்ல சொல்றாரு பஞ்சமர்களை பற்றி பஞ்சமர்னா இன்னைக்கு மொழியில வந்து தலித் பஞ்சமர்களை பற்றி பேசினால் பார்ப்பனர்களுக்கு கோபம் வருவது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது ஆனால் சூத்திரர்களுக்கு ஏன் கோபம் வருகிறது சூத்திரர்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் உங்கள் சூத்திரை இழிவு நீங்க வேண்டும் என்றால் அவர்கள் பஞ்சம இழிவு நீங்க வேண்டும் அந்த பஞ்சமறி இழிவு நீங்காமல் உங்கள் சூத்திரை இழிவு நீங்கிவிடும் என்று கனவு உலகத்தில் வாழாதீர்கள் உங்களுக்கு இந்த பார்ப்பனிய கட்டமைப்பில் இருந்து விடுதலை வேண்டும் என்றால் நீங்கள் அவர்களோடு சேர்ந்துதான் போராட வேண்டும் ஒழிய அவர்களை ஒடுக்கிவிட்டு போராடி வென்றுவிடலாம் என்று நினைக்காதீர்கள் பெரியார் தெளிவா சொல்றாரு அப்ப இந்த ஒன்றிணைவு ஏற்படக்கூடாதுன்னு கான்ஸ்டன்டா பாத்தீங்கன்னா இதுக்கான வெறிய ஊட்டிக்கிட்டு இருக்காங்க ஒன்னும் இல்ல சுப்பிரமணியசாமின்னு ஒருத்தருக்க பாஜக அவருக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது ஏதோ தமிழ்நாட்டுல பிறந்துட்டு மட்டும்தான் அவரும் முழுக்க முழுக்க மகாராஷ்டிரோட மாபேல வளர்ந்தவர் பெரிய அறிஞர்னு சொல்லுவாங்க ஆனா அவர் பிரதான அடையாளம்னா ஒரு சங்கி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் சாதி ரீதியாகவும் தான் இருப்பார் அவர் ஒரு பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்தவர் அவர் வந்து இங்கே இடைநிலை சாதி எதுவும் கிடையாது ஆனா இருபது வருஷமாக முத்துராமலிங்க தேவர் பேரை ஏர்போர்ட் கோக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு உனக்கு என்ன முத்துராமலிங்க தேவர் நல்லவரா கெட்டவராக கேள்விக்குள்ள போவானா முத்துராமலிங்க தேவர் பேரை ஏர்போர்ட் வைக்கணுன்ற கோரிக்கை ஏன் நீ வச்சுக்கிட்டு இருக்க அப்போ உனக்கு என்ன இருக்கு மோடி அவர்கள் வராரு இங்கே தமிழ்நாட்டுக்கு வராரு தேவேந்திர குல வெள்ளாளர் மக்கள்கிட்ட போயிட்டு நான் நரேந்திரா நீங்க தேவேந்திரா அப்படின்னு பேசுறாரு எப்படி நீங்க வந்து சாதி ரீதியாக ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் அணி திரட்டுறீங்க மேல் பாதியில வன்னியர் மக்களுக்கும் ஆயுதிராவிடர் மக்களுக்கும் பிரச்சனை என்னன்னா ஆயுதிராவிடர் மக்களை உள்ள விட மாட்டாங்க அங்க வழக்கறிஞர் பாலு அப்படின்றவர் யாரு அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக நீதி பிரிவை சேர்ந்தவர் சமூக நீதி பிரிவுன்னு சேர்ந்தவர் அவரு போயிட்டு மேல் பாதியில சொல்றாரு அந்த மக்களை உள்ள விடக்கூடாது என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் எந்த கோர்ட்ல வேணாலும் நான் போய் வாதாடுறேன் நீங்க உறுதியாருங்கன்னு யாரு அங்க இருக்கிற வன்னியர் சாதி மக்கள்கிட்ட சொல்றாரு எந்த நீதிமன்றமும் கூப்பிட்டவரை வந்து என்ன இருந்துட்டு அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக பேசுறீங்க ஏன்னா ஒரு மக்களை உள்ள விடக்கூடாதுன்றது தீண்டாமை தீண்டாமை ஒரு கொடுங்குற்றம் தீண்டாமை அரசியலமைப்பு சாசனத்தின் நீதிக்கே அறத்துக்கே எதிரானது அப்பதான் நீதிமன்றம் கூட்டு கேட்கணும் ஒரு பார் கவுன்சில் கூட்டு கேட்கணும் ஏன் கேட்கறதில்ல ஏன் கேட்குறதுனா இந்த மக்களை இப்படியே வைத்திருந்தால்தான் எங்களுக்கு எல்லா லாபமும் ஒன்றும் இல்லை இப்போ நிறைய பேர் பேசும்போது சொல்லுவாங்க பார்ப்பனர்கள் இல்லை உயர் சாதியினர் ஆணவப் படுகொலை பண்ணுறாங்களா அவங்க ஏன் பண்ணுறதில்ல இடைநிலை சார் தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா ஆனால் அதோட உள்ளர்த்தம் என்ன அப்புடின்னா அதற்கு மேலே இருப்பவர்கள் மு பிரிவினராக இருப்பவங்க அவங்க ஆணவப் படுகொலை பண்ண தேவையில்ல அதை விட பெரிய அதிகாரம் இருக்கிறது அவர்களுக்கு அவர்கள் கையில் நீதித்துறையில் பேனாவாக இருக்கிறது இப்போ சந்திரசூதுங்கிற ஒருவர் ஒரு உயர் சாதியில் பிறந்தவர் ஒரே கையெழுத்தில் ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படிங்கறத தூக்கி காஷ்மீர்ல பல படுகொலைகளை நிகழ்த்துறது காரணமாகலாம் நிச்சயமா நீ டேய் அவன்கிட்ட நூறு பேரை கொள்றதுக்கு அதிகாரம் இருக்கிறா உன்ட்ட ஒருத்தனை கொள்றது கத்தியை கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கறான்டா அப்படிங்கறத இவர்கள் புரிந்து கொள்ள கூடாது தான் இந்த வெறி ஊட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு அது புரிந்தோ புரியாமலோ இல்லை ஒரு சிவ குறுகிய காலத்துல நம்மளுக்கு வந்து லாபம் வருதோ அப்படின்னு இயங்கிட்டு இருக்கிறதா இந்த மாதிரியான வாக்குறிஞர்கள் சார் இப்ப நம்ம எந்த விஷயத்திலையும் தலையிடாத வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாரும் நல்லவங்களா தான் தெரிவாங்க அந்த நிலையில இதுவரைக்கும் வரைக்கும் எந்த வீடியோக்கும் இந்த அளவுக்கு கோபி சுதாகருக்கு எதிர்ப்பு வந்ததே கிடையாது ஆனா இந்த வீடியோக்கு வந்த எதிர்ப்புகள் வந்து பயங்கரமா இருக்கு அதுல ஒரு விதமா நீங்க மட்டும் என்ன ஒழுங்கா கிரௌட் ஃபண்டிங் ஸ்கேம் பண்ணலையா ஆறு கோடி திருடலையா மக்கள் கிட்ட இருந்து

நான் வந்து கோபி சுதாகர் பண்ணாங்களா பண்ணல அந்த விவரங்களுக்குள்ள போக விரும்பல அந்த விவரங்களை பற்றி எனக்கு தெரியவும் தெரியாது அதை விசாரிக்க வேண்டியது போலீஸு இல்லை வந்து ஐயா இன்கம் டாக்ஸோட வேலை அது நம்ம வேலை கிடையாது ஆனாலும் இது ஒரு இண்டிவிஜுவல் குற்றம் இப்போ நான் உங்கள்கிட்ட பண மோசடி பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் எனக்குமான தனி மனித பிரச்சனை ஆனால் என் சாதியை சொல்லி ஒருத்தர் என்னை கொலை பண்றாரு அப்படின்னா அது ஒரு சமூக பிரச்சனை அப்ப சமூக பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இண்டிவிஜுவல் பிரச்சனையை வச்சு ஈக்குவேட் பண்ணி கேன்சல் பண்ண முடியாது இன்னொன்று இங்கே வந்து தலித் மக்கள் தீண்டத்தக்காதவர்களாக வைத்திருக்கிறாங்க அப்படின்னு தாண்டி அவர்களுக்கு ஆதரவாக நிற்பவர்களையும் அப்படிதான் இந்த சமூகம் பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதான் இதோடது ஏன்னா நீங்க கோல் போஸ்ட் ஷிஃப்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க இதுதான் கோல் சொன்னா அதை நீங்க கோல் அடிச்சிட்டீங்கன்னா இல்ல இல்ல தள்ளி வச்சிட்டோம் அப்படின்றது அந்த முறை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவின் அவர்கள் அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணவே இல்லைன்னு ஒரு ஃபேக் நியூஸ் வந்து அந்த பொண்ணை அவரை லவ் பண்ணுன்னு ஃபேக் நியூஸ் பார்ப்பாங்க அது ரெண்டு வாரமா இப்ப ரெண்டு நாள விவாதங்கள் போய் நிறுவனம் ஆயிடுச்சு அப்படின்னு கவின் வந்து மற்ற பெண்களோட இருந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து போட்டுட்டு அவரே பாருங்க எத்தனை பெண்களின் வாழ்க்கையை சீரழிச்சிருக்க யாராவது அந்த பெண்கள் வந்து என் வாழ்க்கையை சீரழிச்சாங்க சொன்னாங்க ஒரு சிட்டியில இருக்கவங்களுக்கு சாதாரணமாக தெரியும் அவர் அந்த பெண்களோட நட்புறவாக இருந்திருக்கிறாரு அந்த பெண்கள் அவர் மீது அவ்வளவு நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க ஒரு பெண்கள் பல பெண்கள் அவரோட அவ்வளவு நட்புறவா போட்டோ எடுக்கிறாங்கன்னா என்ன நடத்தினா அவர் ஒரு நண்பகர் நண்பன் நண்பனா இருந்திருக்கு அதை அதை கூட கொச்சையாக பார்த்து ஒரு பிரச்சாரத்தை செய்தார் அப்புறம் அவர் ஸ்டாக்கிங் செய்தார் அது செய்தார் இது சார் எல்லா வதந்தியும் பரப்புனாங்க இது இங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா திருப்பி இப்ப கோபி சுதாகர் வந்து இந்த இந்த திசை திருப்பினானு என்ன பண்ணுவாங்க இல்ல இல்ல கோபி சுதாகர் நல்லவங்க தானே ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாதி பேர் போவாங்க அதே போல இல்ல கவிஞன் இதெல்லாம் செய்யவில்லைன்னு ப்ரூவ் பண்ண போவாங்க நம்ம என்ன சொல்றோம்னா இதில் திசை திரும்பாதீர்கள் இது ஒரு உங்கள் கவனத்தை சிதறழிப்பதற்கான முயற்சி இது எல்லாமே ஒரு சாக்குங்க அதாவது தலித் இளைஞர்கள் ஒரு பெண்ணை காதலிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாது கோகுல்ராஜ் சுவாதி வழக்குல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க அவங்க மதியில காதல் இருந்தா நட்பு இருந்தால் யாருக்கும் தெரியாது நீங்க சரி நட்பு அதை தாண்டி பார்த்தாலே ஆணுவப் படுகொலை பண்றதுக்கு ஒரு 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 உதாரணம் சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சுந்தூர் அப்படிங்கிற ஆந்திராவை சேர்ந்த கிராமத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது சினிமா தேட்டர் வாசல்ல பயங்கர கூட்டம் அலமோதல் எல்லாரும் உள்ள போறாங்க நீங்க கூட்ட நெரிசல் எப்படி இருக்கும்னு தெரியும் அதில் ஒரு தலித் இளைஞரின் தோள்பட்டை ஒரு ஆதிக்க சாதி பெண்ணின் கையை தட்டி விட்டது பட்டுச்சு அவர் கையை பிடிச்சு இழுக்கன்றது கூட குற்றச்சாட்டு இல்ல உரசிருச்சு அப்படின்றதான் குற்றச்சாட்டு இது ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கறதே ஒரு பெரிய அவலம் இதை குற்றச்சாட்டாக வைத்து அன்றைக்கு இரவே எட்டு தலித் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள் உண்மையா நடந்த சம்பவம் உண்மையா நடந்த சம்பவம் அப்ப இங்க தலித் இளைஞர்கள் காதலிக்கணும் அவன் அவர்களோட உடல் உறவு அதெல்லாம் தேவையே கிடையாது வெறும் உரசு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு போதும் சரி உரசனது அப்படிங்கிறது ஒரு கான்டாக்டர் இருக்கு இல்லையா பத்தானி தோலான்னு சொல்லிட்டு பீகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறில் அது நிலப்பிரச்சனை தலித் மக்கள் இது எங்களுக்கான நிலம் நீங்கள் பண்ணையாருங்கனால இந்த நிலத்தை ஆக்கிரமிச்சிக்க முடியாது எங்களுக்கு எங்கள் உரிமையெல்லாம் தெரிஞ்சிருச்சு இனிமேலும் நீங்கள் எங்களால் ஆதிக்க செலுத்த முடியாதுன்னு போராடுறாங்க ஆனால் இந்த பிரச்சனை நிலப்பிரச்சனை அப்படின்னு சொல்லாமல் அங்கே உள்ளூரில் இருக்கிற பத்திரிக்கைகளில் தலித் சாதியினர் வாக்குவாதம் பண்ணும்போது ஆபாசமான சைகைகளை சாதி பெண்களிடம் காட்டினார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுல இருபத்தோரு தலித் மக்கள் இரவோடு இரவாக கொல்லப்பட்டார்கள் புத்தகமாக தெரியுது அன்னைக்கு நேஷனல் மீடியாலாம் மௌனமா தான் இருந்துச்சு இதை விட கூடூரமா சொல்றேன் பார்வையாளர்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம் உங்களுக்கும் கஷ்டமா இருக்கலாம் கைராஞ்சி படுகொலைன்னு நீங்க தேடி பாருங்க மகாராஷ்டிரால கைலாஞ்சிங்கிற ஒரு கிராமத்துல இதே போல அந்த கிராமத்துல அந்த தலித் குடும்பம் வந்து ஓரளவுக்கு படித்த குடும்பம் அவங்களோட உரிமைக்கு நிக்கிற குடும்பம் அவங்க ஒரு ஆதிக்கசாதி நிறுவனம் போய் கம்ப்ளைண்ட் தராங்க எங்கள் நிலத்தை இவர்கள் ஆக்கிரமித்து கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தராங்க அந்த ஆதிக்க சாதி கும்பல் வந்து இவங்களை வா வழக்க வாபஸ் வாங்கன்னு கேட்குது இவங்க சொல்லிடுறாங்க உறுதியாக நாங்கள் வாங்க முடியாது இது எங்கள் உரிமைன்னு சொல்கிறாங்க அங்கே இது ரொம்ப கனமாக இருக்கும் ஆனால் இது தெ இது மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதாக சொல்கிறேன் அந்த அம்மா அந்த பொண்ணு ரெண்டு பேரும் தவறான வழியில் இருக்கிறார்கள் அந்த ஊரில் இருக்கும் ஆண்களை காம இச்சைக்கு இழுத்து செல்கிறார்கள் குற்றச்சாட்டை சுமத்தி அவர்கள் இருவரையும் நிர்வாணப்படுத்தி நடுரோட்ல கிராமமே பார்க்க ஒரு ஒரு அரை நாள் சுத்தி வர வச்சு எழுபது ஆண்கள் எல்லோரும் பார்க்கும் விதம் அவர்களை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து அரை நாள் அவர்களை எல்லா பொருட்களையும் கொண்டு சித்திரவதை செய்து பிணமாக்கி சாக்கடையில் தூக்கி போட்டு போனாங்க ஒரு குற்றச்சாட்டு ஒரு வதந்தி அப்ப நீங்க வந்து கோபி சுதாகர் வந்து ஃப்ராடு பண்ணிட்டாரு கவின் வந்து பல பெண்களோட இருந்தாருன்னு ஏதோ குற்றச்சாட்டுகள்லாம் இது பண்றீங்களே இதெல்லாம் ஒரு சாக்குடா இது இல்லைன்னா இன்னொரு சாக்க வச்சுக்கிட்டு அவன் வெட்டுவான் இப்ப நீங்க உட்படுத்த வேண்டியது அந்த சாதி வெறிய எப்படி சரி எல்லாமே சரியா கூட வெட்டும் கவின் வந்து நான் நிறைய பெண்கள்ட பழகணும்னா கூட இருக்கட்டுமே வெட்டுவியா நீ அது உன் வேலையா உனக்கு ஏமா அந்த அதிகாரத்தை கொடுத்தான் அந்த சாதி பேர் இங்க இருந்து வருது நீ போய் வீட்டுல இருக்கிற பசங்க எல்லாத்தையும் பேஸ்புக்ல என்ன போட்டோ போடுறான்னு பார்த்து போய் வெட்டிக்கிட்டு இருக்கியா நீ எல்லாரும் வெட்ட ஆரம்பிக்கலாமா அப்படி நீ யார் யாரு கூட போட்டோ போடுற நாலு வருஷமா அருவாளோட அருவாளோட போட்டோ போட்டுக்கிட்டு இருக்கிய ஒரு மிருக மாதிரி மனித மிருக மாதிரி போட்டோ போட்டு அவன் வந்து அருவாளோட விரைவில் போடுறான் போட்டோ இல்ல சார் இதை பார்த்தா இவங்களுக்கு வன்முறையை தூண்ட விதமா இல்லையா அதான் இதெல்லாம் எதுவுமே வன்முறையை தூண்டும் விதமா இல்ல இதெல்லாம் இவனுக்கு குற்றமா தெரியல ஏங்க ஒரு வீட்டுல அம்மாவும் அப்பாவும் போலீஸ் பையன் போட போட்டோ போட்டிருக்கான் அறிவானா இல்ல அந்த போலீஸ்காரங்களோட வேலை பார்த்த போலீஸ்காரங்களுக்கு அறிவானா ஏ உன் பையன் வந்து இப்படி அதாவது எங்கேயாவது பானிபூரி தின்னுட்டு இருந்தா ஒரு பொண்ணோட பானிபூரி திட்டு இருந்தா கூட வேலை பண்ணி உடனே சொல்லுவான் ஏன் உன் பையன் வந்து ஒரு பொண்ணோட பானிபூரி தின்னு இருக்கான் பானிபூரி தின்னுட்டு இருக்க போன் பண்ணி போட்டு கொடுக்குற இவனுங்க கூட வேலை பார்க்கறவனுக்கு சொந்தக்காரனுங்க பையன் வந்து நெதம் அருவா கம்போட போட்டோ போடுறான் நெதம் சாதி வெறியை தூண்டுற மாதிரி போஸ்ட் போடுறான் இதை சொல்லிருக்க மாட்டாங்களா சொல்றாங்களே ஆமா இது என்ன அப்படின்னா அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்க மாட்டாங்கன்றது இல்ல அம்மா அப்பா தான் இதை ரசிக்கிறாங்களே அம்மா அப்பா பா நம்ம வந்து போலீசா இருக்கோம் பையன் அதுக்கு மேல போய் ஒரு காவலனா இருக்கான் அப்படின்ற இது வந்து கெத்து முதல்ல அத காலி செய்து பி சுதாகரோட வீடியோ சாதி வெறியை காலி பண்றத விட இந்த சாதி வெறியை கெத்துன்னு காட்டுற போக்கு இருக்குல்ல அவங்கள கோமாளியா பாக்க வைக்குது அதுதான் உங்களுக்கு இன்னுமே வந்து ஏன்னா நீங்க சாதிவரியை இப்ப நான் வந்து ஆவேசமா பேசுற மாதிரி சாதி வெறிய குற்றமா பேசிட்டேன் அப்படின்னா நீ அது உனக்கு குற்றண்டா எங்களுக்கு அதாண்டா வீரம் அவனால பேச முடியும் அப்படி அந்த வீரம் பேசவே முடியாதுன்ற காலி பண்றாங்க நாளைக்கு இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டா எல்லாரும் சிரிச்சு போடுவாங்க கீழே வந்து கோமாளின்னு கமெண்ட் பண்ணுவானுங்க அதை ஷேர் பண்ணி அவன் வந்து அதை வந்து எள்ளி நகையாடுவான் இன்ன வரைக்கும் இந்த ஜிம்பாய் அப்படின்னு சொல்லிக்கிறவங்கள ரீல்ஸ் போட்டு கலாய்க்கிறது அப்படின்னு இருக்கு அந்த மாதிரி நான் ஜிம்பாய் சார் தப்புன்னு சொல்ல நான் என்னங்கிறேன்னா எல்லா தரப்பினர் யாரெல்லாம் எது எதுன்னு கெத்துன்னு காட்டுறாங்களோ அவங்கள எல்லாம் வந்து ரீல்ஸ் போட்டு கலாய்க்கிற முறை இருக்குது அப்படின்னு இருக்கும்போது இந்த பைக் இப்போ டிடிஎஃப் வாசன் மாதிரி பைக்கில் வித்த காட்டுறதா கோபி சுதாகர் நிறைய பேர் அதை கலாய்க்கிறாங்க அதே போல் நாளைக்கு சாதி வெறியர்களையும் கலாய்க்கிற ஒரு போக்கு வந்துடும் ஐயோ இன்ன வரைக்கும் நம்ம ரீல்ஸ் போட்டால் கெத்து இல்லை விமர்சிப்பாங்கடா இனிமேல ரொம்ப ஊருக்குள்ளேயே நடமாட முடியாத அளவுக்கு அசிங்கப்படுத்துவானுங்களா எங்கே போய் பயம்தான் பயம்தான் இவ்வளோ வேலையும் பார்க்குது எங்களுக்கான சமூக அங்கீகாரத்தை இது இது ரத்து செய்து நாளைக்கு வந்து எவனாச்சும் இந்த மாதிரி வந்து ரீல்ஸ் போட்டானா அவனுக்கு ஃபஸ்ட்டு என்ன ஞாபகம் வரும் ஐயோ ஏன்னா இது வந்து அவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்த மட்டும் கலிக்கல ரொம்ப நுட்பமாக பேனர் பிரச்சனைனா ஃபோன் பான்னு அப்படின்னு வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட போடுறதுலேருந்து இருந்து குங்குமம் வெள்ளை சட்டை ஜீன்ஸ் பேண்ட் கட்டிங்க எல்லாத்தையும் அதாவது பிரித்து பிரித்து பிரிச்சு அவன் வீரன் சொல்றது அவன் வரலாறுங்கிறது டே அவங்க அப்பா வந்து பஸ் ஸ்டாண்ட் வாசலில் புரிக்கல வந்துக்கிட்டு இருந்தாரு அவருக்கு என்னடா வரலாறு இருக்கு அப்படின்னு வரலாறை வந்து இவங்க மாத்தி அமைச்சு சொல்கிறது ஜெயிலுக்கு போறது கெத்தா சொல்றது செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே வரா டே செகண்ட் பிளாக் செந்தில் வெளியே தான்டா பாத்தீங்க அவர் செகண்ட் ஆஃப்ல என்ன என்னன்னு பாத்தீங்களாடா அப்படின்னு அந்த ஜெயிலுக்கு போறது கெத்து ஏன்னா இன்னைக்கு நிறைய பசங்க ரீல்ஸ் பாத்தீங்கன்னா சாதாரணமா இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது அம்மா அப்பா சம்பாரிச்சு வச்சிருக்காங்க அதுல செயின்லாம் வாங்கி போட்டு கார்ல இருந்து இறங்குறது நடக்கும்போது செருப்பு வந்து தரையில தேக்கிறதுலாம் ஜூம் பண்ணி ரீல்ஸை போட்டு திருவிழாவின் போது போய் ஏதாவது பிரச்சனை பண்றது திருவிழாவும் போது பிரச்சனை பண்றத கேஸ் வாங்குறது ரொம்ப ஈஸியான வழி ஏன்னா போலீஸ் அங்கேயே இருக்கும் ப்ரொடெக்ஷன் போலீஸ் போட்டுருவாங்க உடனே போட்டு கேஸ் போட்டுருவாங்க இந்த கேஸை கையெழுத்து போட ஜெயிலுக்கு போறது ரீல்ஸ் போடுறாங்க கெத்தா அப்ப இனிமேல் இந்த மாதிரி கேஸுக்கு கைது போட போனா செகண்ட் பிளாக் செந்தில்னு சுதாகர் பண்ண காமெடி தான் ஞாபகம் வரும் அப்ப அதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இவங்களுக்கு வந்து ஒரு நைட்மேர் சிம்ம சொப்பனமாக இருக்குது ஐயோ இது ஒரு நம்மளுக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி பண்ணிட்டான்டா ஏன் அதான் வடிவல் ஜோக்ல வரும்ல இனிமேல் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போதெல்லாம் ஓனையாவதாண்டா வந்து போவோம் அப்படின்ற மாதிரி இனிமேல் இந்த மாதிரி கத்துக்காட்டும் கோபி சுதாகர் ஞாபகம் தான் வருது அப்படினால ஒண்ணு பண்ண முடியல நீக்கணும் இப்ப இல்லாம பண்ணிருக்கேன்றாங்களா அந்த மாதிரி என்ன தெரிஞ்சா பிச்ச பித்தம் தெளி மாதிரி வழக்கறிஞர் தனுஷ்கோடியும் அவருடைய புகார்ல ஏதாவது சொல்லியிருக்காரு ஒண்ணு இந்த வீடியோவை டெலிட் பண்ணணும் இன்னொன்னு இந்த பரிதாபங்கள் சேனலே தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் இவங்க வீடியோ டெலிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த சேனல் தடை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா அதெல்லாம் ஒரு வாய்ப்பும் கிடையாது அதாவது இவங்க வந்து மிரட்டி அவங்கள டெலிட் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பல திட்டங்கள்லாம் போட்டிருப்பாங்க அது எதுவும் செல்லுபடியாக தான் இதை கொண்டு வராங்க இந்த வழக்கெல்லாம் நீதிபதி எடுத்து சேனல்லாம் தடை பண்ணார்னா நீதிபதிக்கு அசிங்கம் அப்படின்றது வந்து நீதிமன்றத்துக்கு தெரியும் எல்லாரும் என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க இது யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை இந்த எந்த சாதி அப்படிங்கிறதையும் குறிப்பிடலை அதே போல் சாதியை உணர்வை தூண்டுறது மாதிரில சாதி ஒற்றுமையை தான் அந்த அதில் வந்து ஒரு நாலு வரி கலாய்க்கிற மாதிரி பேசுனா ஒரு வரி மெசேஜ் சொல்கிற மாதிரி கோபி பேசிக்கிட்டு தான் இருக்கார் அப்போ அதனால் இதெல்லாம் வந்து எதுவும் சொல்ல முடியாது சேனல் சேனல் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம் அதுவுமே இங்கே சட்டத்தின்படி இந்தியாவுக்குள்ளே அப்படின்னு தான் இந்தியாவுக்குள்ளே அந்த சேனல் உறுப்பாக இருந்தால் ஏதாவது தடைப்பட முடியும் முடியாது உலக லெவலில் தடைப்பட முடியாது இந்த ஒரு வீடியோக்காக இந்திய அரசு வந்து முன் வந்து இந்த சேனலை தடை பண்ணுச்சுன்னா கோபி சுதாகர் போன்ற ஒரு பாப்புலரான ஆளை பகைச்சிக்கிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஏற்கனவே அமர் பிரசாத் ரெட்டி விஷயத்துல தெரியும் அமர் பிரசாத் ரெட்டி வந்து லட்டு விஷயத்துல எங்க இங்க இருந்து ஆந்திரா போலீஸ் கமிஷனர்ட்ட போய் திருப்பதி கமிஷனர்ட்ட போய் புகார் கொடுத்தாரு அது பயங்கரமான பேக் ஃபைர் ஆயிடுச்சு தமிழ்நாடு பாஜக அப்படின்னு இருக்கும்போது பாஜகவே முன் வந்து இதை வந்து நீக்கெல்லாம் செய்யாது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம் நிச்சயமா சரிந்த கோபி சுதாகர் வீடியோ சர்ச்சை குறித்து ஒரு சரியான புரிதல் சார் தொடர்ந்து பேசலாம் நன்றி தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி போர் இன்டு செவன் மல்டிஃபார்ம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்